நாகை அமிர்தா வித்யாலயம் பள்ளியில் ஸ்தானரோகண உற்சவ் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை அமிர்த வித்யாலயம் பள்ளி முதல்வர் சின்னையன் மற்றும் திருச்சி அமிர்தா பள்ளி முதல்வர் உஷா ராகவன் ஆகியோர் திருவிளக்கினை ஏற்றி வைத்து நிகழ்வினை தொடங்கி வைத்தார்கள். அமிர்தமயி, ஆனந்தமயி, சின்மயி, ஜோதிர்மயி குழு தலைமை பொறுப்புகளை ஆசிரியர்களும், பள்ளி மாணவர் தலைவர், துணைத் தலைவர், கலைப்பணி தலைவர், இசைக்குழு தலைவர் முதலிய தலைமை பொறுப்புகளை மாணவர்களும் முதல்வர் வழிகாட்டுதலின்படி உறுதிமொழி ஏற்று பதவிகளை ஏற்றனர். பள்ளி முன்னாள் மாணவர் தலைவர் கொடியை புதிய தலைவரிடம் ஒப்படைத்தனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் உரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.